Hi friends, I Manikandan from Mani Rail Info Updates. Dindigul Madurai இடைப்பட்ட ரயில்வே வழித்தடத்தில் தண்டவாளம் சார்ந்த பொறியியல் பணிகள் மேற்கொள்வதற்காக ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எந்தெந்த ரயில் சேவைகளில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்பதை பற்றிய முழு தகவல்களையும் இந்த காணொலியில் காண்போம். முதலாவதாக train number 16322 Coimbatore Nagercoil express. இந்த ரயிலானது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வரை உள்ள நாட்களில் ஆகஸ்ட் 15ஆம் தேதியை தவிர்த்து கோயம்புத்தூரில் காலை 8 மணிக்கு புறப்படும் ரயிலானது திண்டுக்கல் ரயில் நிலையம் வரை இயக்கப்படும். இந்த ரயிலானது திண்டுக்கல் நாகர்கோவில் இடையே மேற்கூறிய நாட்களில் இயங்காது. மேலும் பயணிகளின் வசதிக்காக ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி வரை உள்ள ஞாயிறு மற்றும் புதன்கிழமைகளை தவிர்த்து மற்றும் ஆகஸ்ட் 15ஆம் தேதியை தவிர்த்து மேற்கூறிய தினங்களில் திண்டுக்கல் நாகர்கோவில் இடையே சிறப்பு ரயிலானது இயக்கப்படும். மேற்கூறிய நாட்களில் திண்டுக்கல்லில் மாலை 3:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது அன்றைய தினங்களில் இரவு 9:05 மணிக்கு நாகர்கோவிலை சென்று சேரும். மற்றும் train number 16322 Coimbatore Nagercoil express Dindigul Nagercoil இடையே நின்று சென்ற அனைத்து ரயில் நிறுத்தங்களிலும் இந்த சிறப்பு ரயிலானதும் நின்று செல்லும். அடுத்ததாக train number 16847 Mayiladuthurai Sengottai express August 3, August 6, August 10, August 13, August 17 மற்றும் ஆகஸ்ட் 20 ஆகிய தேதிகளில் மயிலாடுதுறையில் மதியம் 12:10 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக செங்கோட்டை செல்லும். மேற்கூறிய நாட்களில் இந்த ரயிலானது மணப்பாறை, வையம்பட்டி, வடமதுரை, திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம் மற்றும் கள்ளிக்குடி ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவக்கோட்டை ரோடு, சிவகங்கை, மானாமதுரை மற்றும் அருப்புக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயிலானது செங்கோட்டை நோக்கி செல்லும். அடுத்ததாக train number 16788 Sri Mata Vaishno Devi Katra Tirunelveli express. இந்த ரயிலானது ஜூலை 31, ஆகஸ்ட் 7 மற்றும் ஆகஸ்ட் 14 ஆகிய தேதிகளில் ஸ்ரீமாதா வைஷ்ணோ தேவி கட்ராவில் காலை 10:30 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்திலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, மானாமதுரை மற்றும் விருதுநகர் வழியாக திருநெல்வேலி நோக்கி செல்லும். மேற்கூறிய தினங்களில் இந்த ரயிலானது திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு மற்றும் மதுரை ஆகிய ரயில் நிலையங்களில் நிற்காது. கூடுதலாக புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை மற்றும் அருப்புக்கோட்டை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று இந்த ரயிலானது மேற்கூறிய தினங்களில் திருநெல்வேலி நோக்கி செல்லும். இதுபோல் ரயில் சார்ந்த தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆலில் போட்டுருங்க. Thank you.